சந்தான முகத்தழகி ஏசனுக்காங்கொட்டு கூட சாமந்தி சாமந்தி பூவழகி எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட. வாட் போறோம் அந்த பிள்ளை ஒரு மாதிரியா கை சாடை காட்டுது. ஓ, ஏன்னா ஜேசிபிக்காரன் பொண்டாட்டியா இருக்கும் போல.
மரியாதை கெட்டுரும். நீங்க ஒரு அபிநயத்தோட ஆடிட்டு இருக்கீங்க, நானும் ஒரு அபிநயத்தோட தான் ஆடிட்டு இருக்கிறேன்.
பெரிய அபிநயம், பெரிய பரதநாட்டிய கிளாஸ்.
அபிநயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணுங்கிற வித்தியாசம் இருக்குதா இல்லையா உனக்கு?
ஹலோ,
ஓ, யார் யா நீங்க? எந்த ஊரு?
ஆ
எதுக்காக வந்திருக்கீங்க?
சும்மாவா
இத்தனை பேர்த்த உட்கார வச்சு நிக்க வச்சு நீங்க இந்நேரத்துல என்னைய புடிச்சுக்கிட்டு
பொங்கலை புடிச்சுக்கிட்டு என்ன பருத்தி பால் கண்டா வந்தேன்.
மரியாதை கெட்டு போயிடும். உனக்கு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி ஆம்பளைன்னு மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். ஆண் பிள்ளையா இருந்தாலும் அந்த ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கணும் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். அசிங்கமா பேசி வாங்கிட்டு போயிடாத. தூக்கி போட்டு அதுலயே மிதிச்சனா வாய் வழியா வெளியே வந்துடும்.
கொஞ்சம் ஒரு அரைஞ்சு கேப் விட்டு மிதிங்க.
அரை இன்ச்சு கேப்பிட்டு வெளிச்சா மூக்கொலையா வந்துருமியா?
அதுல பிறந்த வந்தேன் அவன்.
எதுல மூக்குலையா?
ஆனா அவனுக்கு எச்சி ஊறுது வர நல்ல வழியை கட்டி பிடிக்க போறானே.
ஏய்
அவன் வேற நல்ல முட்டை ஓட்டுறது மாதிரி எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கானடா.
ஏன் அவரு கருப்பு பேரழகுங்க.
உங்களை நான் எதுவுமே சொல்லல. வினிதா வெள்ளிக்கிழமை குனித்தா.
மரியாதை கெட்டு பேரும். உங்களை நான் எதுவுமே சொல்லல. ராதா தூக்கி போட்டு ஓதா
நல்ல கொஸ்டின் ராதா ஓதா.
ஞாபகம் வச்சுக்க. மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்.
இருங்க,
அச்சம் மடம் யானை பைப்பு இருக்கா உங்கள்ட்ட?
பைப்பு என்று ஒண்ணு இருந்தாலும் இங்கே கப்ளிங் தான் வேண்டும்.
கப்ளிங் வேணுமா?
திஸ் நிக்கிறது பூரா பைப், this coupling.
இருக்கிற பைப்பு
Coupling join பண்றதுக்கு ஓசை தேடிக்கிட்டு இருக்காங்க.
நிக்கிற பைப்பெல்லாம் நான் பேச மாட்டேன். இங்க வந்திருக்க வச்சிருக்கிறீங்களா ஓ பைப்பு?
இருங்க, உங்களை தப்பா தவறா நான் எதுவுமே பேச மாட்டேன்.
உங்களை நான் தப்பா தவிர ஏதாவது நான் செஞ்சேனா?
காரணம் ஆம்பளை ஊரம் பேசாத காரணம் this paniyaram this bonda.
என்ன காரணம்? பணியாரம் போண்டாவா எங்க இருக்குது
பாரு, இவங்களுக்கு புரியுதோ இல்லையா, இவங்களுக்கு புரியுது. பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
பணியாரம்?
பெண்களை ஏன் நான் நோத்தாங்கம்மா சொல்ல வேண்டும்?
மரியாதை கெட்டு போயிரும். சொன்னீன்னு வச்சுக்க நாரி போயிருவேன்.
உன்னைய நான் நோத்தாங்கம்மா செய்ய சொல்ல மாட்டேன்.
ஒன்னே நானும் கோத்தவங்கம்மா, நான் அதுக்கு மேல பேச மாட்டேன்.
ஏன்?
ஏன்?
ஒரு பிள்ளை பக்கம் இருந்தால் உன்னை ஆத்தா என்று சொல்வான்.
ஆமா, என்னை ஆத்தா என்று சொன்னா தானே அப்புறம் வைக்க முடியும் கோத்தா.
இந்த உலகத்திலே தண்ணியை மட்டும் அடித்து விட்டு கடைசி வரை
ஆ ஐயோ வாய் முகரைய பாரு எப்படி இருக்குன்னு.
தண்ணியை அடித்து விட்டு சும்மா இருக்கக்கூடிய ஆண்கள் அவன் என்ன செய்வான்?
எங்க வேணாலும் போய் திறக்கலாம்.
அவன் நீக்குற படத்தை தவிர என்ன செய்வான்?
ஆஹா, நீக்கிறோம் எங்க வேணாலும் கருவை காடு.
அதான் அவன் கெதி. நீ பொம்பளை என்ன வேணா பேசலாம், ஆனா ஆம்பளை எண்ணெயை எடுத்தான்னு வைவேன், தலையை தேய்ச்சி குளிச்சுட்டு படுத்துருவேன்ட்டு.
நானே என்ன வேணாலும் செய்வேன். எடுத்தா பேசாம படுத்து தூங்கினா உனக்கு நல்லது, இல்லைன்னா முழங்கால் வலி எடுத்து செத்து போயிருவ. ஞாபகம் வச்சுக்க.
யானைய எலி செய்யணும்னு ஆசைப்பட்டுச்சான்.
ஏ
எப்படி எப்படி எப்படின்னு கதையை கதையை கேளு.
என் தம்பிகளுக்கு அந்த கதை தெரியும். ஒரு யானை
ஆ
தேனி பஸ் ஸ்டாண்டுக்கு வாக்கிங் வந்துக்கிட்டே இருந்திருக்கு.
சரி,
அப்போ ஒரு எலி இந்த யானைகிட்ட போய் சொல்லியிருக்கு.
என்ன சொல்லுச்சா?
ஐயா அடமான வாய்ஸ் வேணாமியா. இந்த எலி போய் யானைகிட்ட கேட்டிருக்கு, யானை யானை ஒரு நாளைக்கு உன்னைய நான் கஜா கஜா கஜா.
ஆ சரி.
அப்படின்னா என்ன
அந்த மீனிங்கி என் தம்பிகளுக்கு புரியும்.
எனக்கு தெரியலையே.
ம்
உன்னை ஒரு நாள் நான் டொங்காஸ் போடுறேன்னு சொல்லி.
தொங்காசுனா
டொங்காஸ் என்றால் செருப்படுத்து தலையில் அடிப்பது. இருமா இந்த பாரு,
நல்லா அடிச்சுக்க. ஏன் செருப்பு கூட உள்ள கிடக்குது, எடுத்து நீ அடிச்சுக்க.
எங்க அண்ணன் கிளம்பிருச்சு பாத்தியா?
கோபம் வந்துருச்சு, ஒரு கிளம்பிட்டாரு.
சார்ஜில் விட்டு படம் பார்க்காத.
ஆ செருப்பு எடுத்து நீ பாட்டுக்கு அடிச்சுக்கலாம் தலை தலையாவா.
அந்த எலி போய் சொல்லியிருக்கு, யானை உன்னைய நான் கஜா கஜா கஜா. அப்போ யானை சொல்லியிருக்கு, பப்ளிக்கில் நீ இது பண்ணீங்கன்னா ஜென்ஸ் பூரா வந்துடுவாங்க, பைக்கை பூரா நிறுத்தி விட்டு வேலைக்கு போகாமல் அந்த டொங்காசை பார்த்துருவாங்க. நீ என்ன பண்ணுறேன்னா, தேனி அவுட்டரில் ஒரு தென்னந்தோப்பு இருக்கு, அங்கே வந்திருந்த யானை சொல்லிருச்சு. சரி, இந்த எலி சீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு நல்லா வாமப்
சரி,
பெரிய தகத்து புடுங்கிறது மாதிரி யானை முது இதுவெல்லாம் சுற்றி இருக்கு, முண்டைக்கு கப்புளிங்க தெரியல. கடைசியாக மெது மெதுவாக பின்னாடி போய் கச்ச கச்சான்னு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த யானை தலையில் பெரிய இளநீ விழுந்திருக்கு. இது யானை, ஆ எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவாக செய்வ. அந்த வாரு சிரிக்கிறாங்க பாரு. காரணம் திஸ் எச்சு புத்தி. என்ன செய்கிறது?
உனக்கு இருக்குதா எச்சி புத்தி?
இது என் தம்பிகளுக்கெல்லாம் விழிப்புணர்வு.
ரொம்ப விழிப்புணர்வு செய்யுங்க. அப்பத்தே நாளைக்கு எங்கேயாவது கேப்பு கிடச்சிச்சுன்னா அவங்க செய்வாங்க.
ஏன் விழிப்புணர்வு?
ஏன்
உன் உடம்பு உன் சைஸுக்கு தகுந்த மாதிரி பொம்பளைய கட்டு. அவன் ஆளு ஒல்லியா இருந்துக்கிட்டு இத்த தண்டி பொம்பளைய கட்டினானா செத்தேன்.
செத்தேன் அத்தோட சோழி சுத்தம்.
முத முதலிரவுல கட்டுல காலத்துக்கு போடுச்சுன்னா இவன் ஓ வெட்டி இழுத்துறான். இந்த உலகத்திலே பெண்கள் புனிதமானவர்கள்.
என்ன கண்டிப்பாக
பத்து மாதம் சுமந்து பெக்கக்கூடிய வேதனையும் ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய வழி யாருக்கு தெரியுமானா தகப்பனை விட தாய்க்கு தான் தெரியும்.
உண்மைதானே.
ஆனா எத்தனை கர்ப்ப காலத்திலே நம்மளை பட்னியா போடாம சோறுதனை ஆக்கி நமக்கு கைகால அமைக்கி விட்டு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே ஜீவன் யார் என்றால் தாய்மார்கள் தான். ஒத்துக்கொள்றேன்.
கை தட்டுங்க. சிவனேன்னு உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிய.
ஆனா அந்த உலகத்திலே பெண்கள் எத்தனை ஆடை அணியலாம், ஆபரணங்கள் அணியலாம், ஆனால் ஒரு ஆண் மகன் மூணு வருஷமா போடுறது ஒரே சட்டி தான்.
அணியலாம், கிழிஞ்ச சட்டியே தான்.
காரணம் ஏன்?
என்ன
திஸ் ஓட்டை ஜட்டி is a cream.
ஆனா அவன் நினைச்சு கவட்டுக்குள்ள பாக்குறேன்.
பத்து வெக்கம், எல்லாத்துக்கும் வெக்கம் வந்துருச்சு.
என்ன வெக்கம்? ஆம்பளை என்னைக்குமே வெக்கப்பட மாட்டேன்.
ஆ
வெறும் டவுசரோட இங்கிருந்து தேனி பேக்கரில் போய் சாப்பிட்டு வந்துருவேன்.
கண்டிப்பா உண்மைதான்.
நீ டவுசரோட போனீங்கன்னா
மரியாதை கெட்டு போயிருமே உனக்கு.
அதே மரியாதை கெட்டு போச்சுல சட்டியோட.
ஆளு முஞ்சி முகரைய பாரு.
நீ மட்டும் ஒரு டவுசரோட பைக்கில் போ, இங்க இருக்க என் தம்பி ஊரா நாடகம் பார்ப்பானாக்க.
நாடகம் பார்க்காம
எட்டு லைட்டோட லைட்டில் பின்னாடியே வருவாங்க மாநாடு மாதிரி.
பாதுகாப்பா தெரியும் முகரைய பார்க்கையிலே.
ஏன் வர்றேன்? உன்னைய பார்க்கவில்லை, உன் சட்டி என்ன பிரான்,
அப்புறம் சீ கருமத்தை முகரைய பாரு.
முகரைய பாரு முகரைய பாருன்னு சொல்றீங்க. இந்த பாரு, முத இவங்களை பாரு, முகரைய பார்.
அது முகரையெல்லாம் பாரு.
இவங்க தான் வருங்காலத்திலே எத்தனை உங்களை குடிய கெடுக்க காத்திருக்காங்களோ,
தெரியல தெரியல.
என்னைக்கு மேடையில ஏறி உட்கார்றாங்களோ.
அன்னைக்கே எதுக்காக
எதுக்காக? எல்லாமே செவரொட்டிக்காக.
செவரோட்டியா அப்படின்னா?
ஒரு ஆட்டிலே அத்தனை கறியும் கிடைக்கும். அகண்ட ஒரு ஆலமரம், இன்னைக்கு அகண்டதொரு ஆலமரம், அதுல அழகா பூத்திருக்கு சோள மரம். ஏ அகண்டதொரு ஆலமரம் ஆலமரம். கஜரா கஜரா.
கொண்டதொரு ஆலமர ஆலமரங்க ஆலமர.
டேய் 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 நோத்தா டேய் டேய்,
சாமி வர்றதற்கிட்ட என்ன மயத்துக்கு என்னை அடிச்சடா? இது எதுக்கு அதை தூக்கிட்டு வந்தேன்?
பசிச்சா தண்ணி குடிச்சுக்கிறதுக்கு.
வந்தது யாருப்பா?
ஏலே டேய், என்னடா என்னை வர வச்சுட்டு இது பண்றீங்க?
என்னப்பா
யாருன்னு தெரியுதாடா?
ஆத்தா ஆத்தா யார் வந்திருக்கா?
ஆத்தா இல்லடி நோத்தா.
அடி ஏய் ஆத்தா அடி.
அவன் ஆத்தா இல்ல, முன்னூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு அத்தை கூலிக்கு வந்தவன். எப்பா
டேய் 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 டேய்,
புசு புசுன்றான்னா வசனம் மறந்துட்டேன். எந்த ஊருடா சாமி புசு புசுன்னு அடிச்சு?
ஆமா, பிரசாதம் கொடுத்துருக்கார். எவனாவது ஆடி கொண்டு போய் அதில் வாழ வாய வைப்பானடா. ஆத்தா நீ வாத்தா, உன்னை இந்த வேஷம் போட சொல்லவே இல்லையே முண்டை. ஏ வட்டம் போட்டும் காரி நீ வளர்த்தம் பூவாடி அழுறந்தா பாப்போம் அழுலன்னா ஒரு தன்னே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே.
ஏய்
ஆமா, பெரிய கபடி பிளேயரு.
ஆமா.
ஏறி இப்படி போறேன், அது போனஸை தொட மாட்டானடா. நான் இது
ஆஹா, ராகம் பாடு.
ஏமவாகானா வாழைப்பழம்.
ஏய் ஆலமரப்பா,
பெரிய பிற்கா வச்சு பாறையில பெரிய உன்னி கிருஷ்ணே என்ன வாரியா அதை பாடு முண்டை.
ஆமா, நீ நக்கி புடுவ போறாங்கிட்டு. ஏமா கடலைக்குள்ளே ஓரத்திலே, கடலைக்குள்ளே ஓரத்திலே இன்னைக்கு ரெண்டு காடப்புறா ரெண்டு நிக்க, அந்த காடப்புறா
அந்த இரும்பு எடுத்து கையில கொடுப்பா.
மரியாதையா ஒரு லட்சம் கூட தர்றேன், உசுரை காப்பாத்திட்டு வீட்டுக்கு போயிரு. என்ன பாட்டு நோத்தா விட்டு பாட்டு.
நீ தாண்டா கத்தி பாட சொன்ன கொட்டை வலிக்குதுடா. அடி என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த செய்ய.
என்னங்கிற தங்கம் இழந்த காடு சிங்க போற அப்படி. டேய் டேய்
அக்கா அக்கா மெதுவா வாங்கக்கா.
மரியாதை கெட்டுரும் உனக்கு.
ஏக்கா லேசா ஒரு தடவை
என்ன தம்பி என்னாச்சு? அக்கா அக்கான மண்டை ஆளும் ஜெயிச்சேன் பாரு. பொழந்து விட்டு விழுந்தினா போயிரு எல்லாம்.
ஏன் அப்படி தோன்றீங்க?
வழுக்குதா இல்லையா?
சம்பளம் உன் புருஷை விட்டு காசு சும்மாவா வரும்?
ம்
புருஷே விட்டு காசா?
ஒட்டி வா.
ஏய் யாரா புருஷன் இப்ப நீ?
என்னங்க சொல்லுங்கண்ணே, ஒரு லேசா ஒரு தடவை.
நானும் அதே கேரட்டு தான் ப்ரோ, எனக்கே அமையலை. என்னை மாமா வேலை வாங்க சொல்றேன்.
அப்ப தேனி பஸ் ஸ்டாண்ட்ல போய் நாலு பேரை புடிச்சுக்கிட்டு
மாமாயா?
நான் பயந்து உடனே அதுக்குள்ள உனக்கு புள்ள வந்துருச்சான்னு. சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி எதுவும் இல்ல கரடு பூஞ்சல் காடு.
அந்த ராதா ஓ ராதா
உன்னையே தானே சொல்றேன் ராதா ராதான்னு.
தேவதாசு நானும் ஒரு ஜாதி தான் நடி, உன்னை தேடி வந்தேன்.
தேடி இங்கு வந்தேன் நடி வீதி தானடி, தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடி வீதி தானடி. உன்னாலதான் மனம் பித்தானது, நீருதான் என் சொத்தானது.
என்னடா நீயும் நக்க மாற்ற, என்னையும் நக்க விட மாற்ற. ஏறி ஒரு தடவை நாச்சு என்னைய உப்புமா போடே விடுறா. என்னடா ஏக்கா வாக்கா ஏக்கா வா, ஐநூறுரூவா செலவுக்கு தரேன், உனக்கு இரநூறுவா தரேன், அமைச்சு விட்றா.
எப்ப ஹலோ ஹலோ புடுங்கி விட்டேன் பேப்பயமே. உனக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்ததுக்கு நீ நீங்க என்ன சொன்னீங்க? இரநூறுவா தர்றேன்
லேசா அந்த அந்த குட்டி என்கிட்ட டம்மு
டம்மு சொன்னீங்களே, நீ எப்படி கார்ல தேனியை தாண்டேன்னு பார்க்குறேன். என் ஜாதகத்திலே ஒரு கொலை. You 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 ஏர் ஏர்
பாட்டு தெரில, அதனால நம்மளால எப்படி இதுன்றான்.
ஏர் பிடிக்க கைகள் இடை பிடிக்க நீர் வயல் போல் அங்கே நினைப்பிருக்க. ஏர் பிடிக்க இடை பிடிக்க நீர் வயல் போல் அங்கே நிலம் இருக்க. நிலம் நிலம் நீர் வாட்டர். நான் தான் தம்பி ஆடணும்.
ஒரு ஆர்வத்தில் எனக்கு டபார் டபார்னு கிளம்புது வாத்தியார.
அப்படியா? போய் குருண மருந்தை போட்டு போய் படு. ஏ என்ன என்ன கடலை என்ன தேங்காய் என்ன ஏன் நல்ல என்ன.
கொஞ்ச தூரம் தான் ஏறி போட, அங்கே தாண்டா இருக்கு. பாக்க வரப்பருதி வர வயக்காட்டுக்குள்ள இறங்க மாட்டேடா. அந்த
எந்த
சின்ன சின்ன சீசாவிலே சின்ன சின்ன சீசாவிலே
சின்ன சின்ன சீசாவில சின்ன சின்ன சீசாவில
இன்னைக்கு நான் சேர்த்து வச்சேன் ஜிகனா போட்டு.
அது சேர்ந்துச்சோ சேரலையோ.
அது சேர்ந்து சோ சேரலையோ சேர்ந்து சோ சேரலையோ இந்த செவத்த புள்ள நெற்றியில
ஒரு மணி சங்கு அடிச்சிருச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
மாவளுக்கு எடுக்கும் தாய்மார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கவுண்டர் வீட்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆமாம், ஒன்று இருபதுக்கு சரியாக மாவளுக்கு எடுக்கும் தாய்மார்கள் அனைவரும் கவுண்டர் ஐயா வீட்டுக்கு செல்லும்படி விழா கமிட்டி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறார். நன்றி, வணக்கம். சாங்ஸ்
அந்த சின்ன சின்ன அடி சீசாவில்ல, அடி சீசாவில்ல நான் சேர்த்து வச்சேன் அடியே சிகுனா போட்டு.
சீசாவில சீசாவில நான் சேர்த்து வச்சேன் நான் தாச்சுக்கிட்டா போட்டு. சின்ன சின்ன சீசாவில சேர்த்து வச்சேன் நான் சிக்கனா போட்டு.
இருடா, என்னடா உனக்கு அவதியில வந்து தொலைதா? நல்ல உள்ள யாருக்கும் நோண்ட விட மாட்டேன்.
நோண்ட விடலாம் ப்ரோ, புருஷன் அருவாட்டை வெட்டுவானே, உன்னை விட்டுருவாங்க, என்னைய தாண்ட அடிக்க வர்றாங்க.
இரு, என்னைய என்ன மயத்துக்கு விட்டுறியா? என்னைய கூட்டு வந்தது யாரு? நீதானே? எனக்கு அந்த ஹோட்டல்ல விட்டு போய் சோறு வாங்கி போட்டது யாரு?
அங்கிட்டு போ, வாடா. வட்ட வட்ட பாறை இல்ல புள்ள வரகரிசி திட்ட இல்ல.
வட்ட வட்ட பாறையில புள்ள வரகரிசி திட்டையில
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்து,
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்போம்.
அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்போம்.
மாரி அம்மனுக்கு கரகம் எடுப்போம்.
கரகமாட்டி கரகம் பூ கரகமாட்டி கரகம்.
கரகாமடி கரகம் கனகமலே கரகம்.
அதனால நேரங்கள் ஆய்கொண்டிருக்கிறது தங்கமே. உன்னை நான் மனசார செய்வன வைக்கலாம்னு இருக்கேன்.
ஏய் செய்வன வைக்கிறியா?
செய்த வினையெல்லாம் போக்கிக்கிட்டு உன்னை வீட்டில் வைக்கலாம்னு இருக்கேன் தாயே.
அப்படி அப்படி சொல்லுங்க.
நீ மேலும் அறுபத்தாறுக்கு மாலை ஓட்டிருக்கியா?
ஆமா, பராசக்தி.
ஓம் சக்தி தாயே. பரவாயில்ல.
நான் உன்னைய தொடம்போது ஏதாவது தோணுதா?
சாமி எதுவுமே தோணாதுல்ல.
அந்த பிள்ளை மாலை ஓட்டிருக்கு, ஒரு வாரம் கழிச்சு தான் தொட்டு பாரு வேணும்னு.
கரண்ட் பிடிக்கல.
எந்த டைலாக் பேசினாலும் என்ன மயத்துக்கு அழுதுகிட்டே பேசுற? அந்த உள்ள மாலை ஓட்டுருக்கு தட்டுப்பார்.
அவர் முகமே அப்படிதாயா?
நான் உன்னைய
என்னைய
இந்த உலகத்திலே நம்மளை மாதிரி யாருமே காதல் செய்யக்கூடாது.
ஏன் அப்புறம்
அடிக்கிறான் பாரு பிராடு.
நான் காதல் செஞ்சு உன்னை கல்யாணம் பண்ணாலும் முதல்ல ஒரு பெட்டில் வெறும் நெறிஞ்ச முள்ளும் பாட்டிலையும் உடச்சி போட்டிருப்பேன்.
அடா பாவி பரப்பானே.
ஏன் பூக்குழி இறங்குற மாதிரி அங்கே நீ எறும்பு குழி இறங்கணும்.
ஏன்? ஐயோ ஆத்தா,
உனக்கு நான் டவுன் பஸ்ஸாக இருப்பேன்
டவுன் பஸ்ஸா இருப்பியா?
உனக்கு நான் பிரைவேட்டு பஸ்ஸா இருப்பேன்.
ஐயோ நல்லா இருக்குது.
சொல்லிட்டு அழுதுக்குருவார். டவுன் பஸ்ஸாக இருந்தா
நான் பிரைவேட்டு பஸ்ஸா இருப்பேன்.
நான் கீராடா இருப்பேன்.
நான் கீழே மிதிக்கிற அப்படியே பிரேக்கா இருப்பேன்.
ஏய்
நான் பிரேக்கு வயரை அத்து விட்டுருவேன்.
நீ அத்து விட்டாலும் நான் கம்பியை சொருகிக்கிட்டே அடிப்பேன், மிதிப்பேன்.
எவன்டா பிரேக்கை சொருகிக்கிட்டு அடிச்சேன் லூசு போல. உனக்கு நான் மூக்குச்சளியா இருப்பேன்.
அந்த மூக்குச்சிலியை நான் எடுத்துக்கிட்டேன் நக்குவேன்.
சீ,
நக்கி பயல்கள்.
உனக்கு நான் முதுகா இருப்பேன்.
உனக்கு நான் பெடக்ஸா
உன் ஜாக்கெட்டில் நான் கொக்கியா இருப்பேன்.
அந்த ஜாக்கெட்டுக்கு உள்ள நான் தான் இருப்பேன்.
நான் ஆசிட்டை ஊற்றி விட்டுருவேன்.
நான் அப்படியே ப்ளீச்சிங் பவுடரை போட்டு கழுவிக்கிட்டு உள்ளே இருப்பேன்.
என்ன சொன்னாலும்
ஆமா,
நான் உனக்கு பல்லா இருப்பேன்.
அந்த பல்லுல குருணி அழுக்கா இருப்பேன்.
சீ கரு,
கன்றாவி.
உனக்கு நான் குழந்தையா இருப்பேன்.
அந்த குழந்தைக்கு அப்பனே நானாத்தே இருப்பேன்.
நான் கருவை கலைச்சிருவேன்.
நீ கலைச்சாலும் நான் மாத்திரையை வாங்கிக்கிட்டு திரும்படி ஏற்பாடு செய்வேன்.
உன் கையில நான் நெகமா இருப்பேன்.
அந்த நெகத்துக்குள்ள நான் அழுக்கா இருப்பேன்.
திருந்த மாட்டான்டா மயிர் மயன். உனக்கு உனக்காக நான் மல்லாக்கப்படுத்திருப்பேன்.
ஒன்னாக்காக நான் எல்லாத்தையும் கலட்டிட்டே படுத்திருப்பேன்.
இது பரீட்சையில் வரதான் எழுதுங்க. சேமச் செவ்வரணி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு செந்த கட்டம் பாடுதம்மா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு சேர்ந்துக்கிட்டோம் பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு சேர்ந்துக்கிட்டோம் பாடுதையா இந்த மனசு. நான் திஸ் வாத்தியார், நான் ஒண்ணுமே செய்யல, நீ எல்லாமே செஞ்சுட்டியே ப்ரோ.
அதுக்காக சம்பளத்தை வேணா புடிச்சுக்கடா, அதை தானே செஞ்சேன். என்னடா
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நடையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நடையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை. அன்னமே
அன்னமே
என்னமோ சொல்ல நினைச்சு என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லா எண்ணையும் நல்லனதான். செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு சேர்ந்துக்கிட்டோம் பாடுதம்மா இந்த மனசு.
தோட்டத்தில் ஆ ஆ ஆ
பொங்கலுக்கு செங்கரும் ஆரீராரோ ஆரி ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சொந்தத்திலும் வளம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். செருப்பு இருந்தா ஒரு சோடி எடுத்து அடிவேன் வரேன். நான் இங்க பாட்டு படிச்சிட்டு இருக்கேன், நீ பன்னெண்டு கோடி அரிசியை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கே ப்ரோ.
அரிசி ஊற வச்சு மூணு நாளாக ஆச்சு சார், அதை லேசாக ஆட்டிடுவோம்.
உன் காதலை சொல்லுவேன், இவனை அரைகிறேன். சொல்லு சொல்லு.
என்னோட காதல சொல்லவா? என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்? ஹல் ஹல் சிந்தாமணி குயிலே மணக்கும் போது சிந்தாளம் பூமடலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழம் பூமடலே. என்ன தழுவாமலே ஒரு சுகம் இல்லையே, தினம் தவிக்கின்ற மனசுக்குள். சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழம் பூ.
மணக்கும் போது செந்தாழம் பூ மடலே.
வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கும் நட்சத்திரம் சிந்துதடி நீ சிரிச்சா, சிவந்திருக்கும் செம்பவள்ளை இதழ் விரிச்சா. செத்து வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கும் நட்சத்திரம் சிந்துதடி நீ சிரிச்சா, சிவந்திருக்கும் செம்பவள்ளை இதழ் விரிச்சா. ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடலாமா, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வரலாமா? ஆனந்த சொந்தம் இது தொடலாமா, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வரலாமா? உன்மார் மீதிலே துளிப்பு போலவே நான் நாள்தோறும் அழகணும் பெண்மையிலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழம் பூ மடலே.
தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன தொடுலேசா. தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன தொடுலேசா. ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரட்டுமே, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வளரட்டுமே. ஆனந்த சொந்தம் இது தொடரட்டுமே, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வளரட்டுமே. இந்த ஊர் பார்த்ததும் ஒரு பூந்தேரிலே நான் ஊர்கோலம் வளரணும் பெண்மையிலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழம் பூ மடலே.
தழுவாமலே ஒரு சுகம் இல்லையே, தினம் தவிக்கின்ற மனசுக்குள் பெண்மையே. சிந்தாமணி குயிலே மணக்கும் ஒரு சிந்தாழும் பூமடலே.
மணி குயிலே மணக்கும் புது செந்தாழம் பூ மடலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் ஒரு சிந்தாள்.
குயிலே மணக்கும் புது செந்தாழம் பூ மடலே.